தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, Neem Tea, அதாவது வேப்பிலை தேநீர் எப்படி நம்ம வீட்டிலே செய்யலாம்னு பார்க்க போகிறோம். வாங்க ஃபுல்லாக வீடியோ பார்க்கலாம். அதற்கு முன்னாடி எங்கள் YouTube channel சார்பாக உங்களுக்கும் உங்கள் வீட்டில் உள்ள அனைவருக்கும் எங்களது தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
இப்போங்க வேப்பிலை தேநீர் தயாரிக்க தேவையான பொருட்கள் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து வேப்ப இலை பொடிங்க. இந்த வேப்ப இலை பொடி நம்ம வீட்டிலே தான் தயார் பண்ணோம். இதை எப்படி தயார் பண்ணணும் அப்படின்ற காணொலி இதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல்லே போட்டிருக்கோம். அதை நீங்கள் போய் பார்க்கணும் அப்படின்னா அதோட லிங்கை கமெண்ட் செக்ஷன்லேயும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நமக்கு தேனுங்க. இந்த தேனு நம்ம இயற்கையான முறையில் எடுத்திருக்கோம். இப்போ உங்கள் கையில் தேன் இல்லை அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். எலுமிச்சம்பழங்க, அதாவது நமக்கு அரை எலுமிச்சம்பழமே போதுமானது ஒரு ஆளுக்கு டீ போட. இல்லை 2 பேருக்கு போடணும் அப்படின்னா 3 பேருக்கு போடணும்னா அப்படியே கூட்டிகிட்டே போங்க. 2 பேருக்குன்னா ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அப்புறம் தண்ணிங்க. இந்த 4 பொருளை வச்சு தாங்க நம்ம வேப்ப இலை டீ வந்து போட போகிறோம். வாங்க எப்படி போடலாம்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடிங்க நம்ம இன்னொரு பொருளை பார்த்துருவோம். அதாவதுங்க டீ தூளுங்க. இந்த டீ தூள் வந்து உங்களுடைய ஆப்ஷன் தாங்க. உங்க விருப்பம் இருந்தால் நீங்கள் இந்த டீ தூளை போட்டுக்கலாம், விருப்பம் இல்லைன்னா போடாமல் கூட விட்டுறலாங்க. சில பேருக்கு டீ குடிச்ச மாதிரி இருக்காது, அதனால தாங்க இந்த டீ தூளை வந்து உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம்னு சொல்றேன்.
டீ போடுறதுக்கு ஃபஸ்ட்டு கேஸை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை வந்து எடுத்துக்கிடுவோங்க. இந்த பாத்திரத்தில் நமக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கிடுவோங்க. இப்போ நம்ம ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துருக்கோங்க. இப்போ நல்லா தண்ணி கொதித்து வந்த பின்னாடி நமக்கு தேவையான அளவு வேப்ப இலை பொடியை வந்து சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கசப்பு, இதை கம்மி பண்ணிக்கலாங்க, உங்களுக்கு சுவைக்கு ஏற்றவாறுங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரிங்க டீ தூள் வந்து உங்களோட ஆப்ஷனுங்க. வேணும் அப்படின்னா போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா தேவையில்லைங்க. சில பேருக்கு வந்து கசப்பு அதிகமாக இருக்கும், இல்லைன்னா டீ குடித்த மாதிரி இருக்காது. அதனால தாங்க இதை சேர்க்குறோம். இப்போ நம்ம டீ தூளை சேர்க்கலைங்க, வெறும் வேப்ப இலை பொடியை மட்டும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுருக்கோங்க. நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வந்து இருத்து எடுத்துக்கிறோங்க கிளாஸில். இப்போ நமக்கு தேவையான அளவு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ நான் வந்து வெறும் அரை எலுமிச்சம்பழத்தை மட்டும்தாங்க நான் புழிஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம காடுகளிலிருந்து எடுத்து இயற்கையான முறையில் எடுத்த தேன் இப்போ என்கிட்ட இருக்குங்க. நான் வந்து அதை கலந்துக்கிறேன். இப்போ உங்கள்கிட்ட தேன் இல்லை அப்படின்னா நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாங்க, சீனி மட்டும் சேர்த்துறாதீங்க. இறுதியாக நமக்கு வேப்ப இலை டீ ரெடி ஆயிடுச்சுங்க. இதை இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. டீ உண்மையிலே நல்லா இருக்குங்க. என்ன ஒன்று அப்படின்னா கசப்பு மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க.
இப்போங்க இறுதியாக வேப்பலை டீ தயாரித்து குடிச்சும் பார்த்துட்டோம். அதில் நம்ம இறுதியாக சொன்னது என்ன அப்படின்னா கசப்பாக இருக்கும் அப்படின்றது. இந்த டீயில் நிறையா பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, ரொம்ப கசப்பாக இருக்குது குடிக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த டீயில் அதுதாங்க விசேஷமேவும். ஏன் கசப்பு தேவை நம்ம உடம்புக்கு அப்படின்னா அதை பற்றி நம்ம முன்னாள் கிரிக்கெட் வீரர் பஞ்சாப்ல இருக்கிற நவஜோத் சித்து வந்து பேசியிருக்காரு. அது இப்போ கேளுங்க, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு விரிவாக இதை தமிழில் சொல்கிறேன்.
कच्ची हल्दी पे क्या पैसे लगे, नींबू और सेब के सिरके पे क्या पैसे लगे। I will talk about how she came back, the diet that we gave her. Cancer को अगर गैप दो खाने में, शुगर नहीं दो, कार्बोहाइड्रेट्स नहीं दो, रोटी, तो कैंसर के सेल खुद ब खुद मरने लग जाते हैं। तो शाम होने से पहले खाना खाया 6, 6:30, और सवेरे अगले दिन 10 बजे स्टार्टेड the day with नींबू पानी। उसके आधा घंटा बाद 10-12 नीम के पत्ते, और इसमें कोई पैसे नहीं लगते हैं। सीरियसली मैं सबको बोलना चाहता हूं कि ये ग्रेड 4, स्टेज 4 से ये 40 दिन में वापस आ गई थी। बिलीव you मी, मैं आप अपने बहन भाइयों से ये कहना चाहता हूं कि कैंसर can be defeated अगर आप अपने लाइफस्टाइल को चेंज करें।
இப்போங்க நவஜோத் சித்து முன்னாள் கிரிக்கெட் வீரர், அவர் பேசுனதை வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அதாவது அவர் வந்து ஹிந்தியில் பேசியிருப்பார். இதை நீங்கள் தமிழில் கேட்கணும் அப்படின்னா யூடியூப்பில் போய் நவஜோத் சித்து கேன்சர் ஸ்பீச்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா இவர் பேசுனது வரும். இவர் பேசுனதை தமிழ் மொழியில் மொழிபெயர்த்து கீழே பதிவு பண்ணியிருப்பாங்க, அதையும் போய் பார்க்கலாம். இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவங்களோட மனைவிக்கு வந்து கேன்சர் வந்திருக்கு. இதை உலகத்தில் இருக்கிற அமெரிக்காவில் மற்ற கண்ட்ரியில் இருக்கிற நாடு டாக்டர், அதாவது ரொம்ப ஸ்பெஷலிஸ்டாக இருப்பாங்களே அந்த டாக்டர்லாம் வச்சு மருத்துவம் பார்த்துருக்காங்க. அவங்க ஸ்டேஜ் 4ல் இருக்காங்க, இவங்களை காப்பாற்ற முடியாது, வெறும் 5% தான் இவங்க பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி மருத்துவர்களால் கைவிடப்பட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சூரியன் உதிக்கிறதுக்கு பின்னாடி தாங்க இவங்க சாப்பாடு சாப்பிட்ருக்காங்க. சூரியன் மறையிறதுக்கு முன்னாடி சாப்பிட்றத நிப்பாட்டிட்டாங்க. இப்போ சாயந்தரம் ஒரு 5 மணி 6 மணிக்குள்ளே சாப்பிட்டு மறுநாள் காலையில் ஒரு 9-10 மணிக்கு மேலே தான் இவங்க சூரியன் வந்த பின்னாடி சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. காலையில் இவங்க எடுத்த உடனே சுடு தண்ணி, எலுமிச்சம்பழம் சாறு, மஞ்சள் இது மாதிரி அவங்க போட்டு குடிச்சிருக்காங்க. அப்புறம் அதுக்கு அடுத்த அரை மணி நேரத்தில் வேப்ப இலைகளை பிடின்னு வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு அதை தாங்க குடிச்சிருக்காங்க. இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கேன்சரை குறைக்கணும் அப்படின்னா இனிப்பு சார்ந்த எந்த இதுவும் கொடுக்கக்கூடாது. மிக மிக கேன்சருக்கு எதிரி யாரு அப்படின்னா கசப்பு தாங்க. இப்போ நம்ம கசப்பை வந்து நம்ம வழக்கத்திலே பழக்கத்திலே வச்சுக்கலங்க. நம்ம தாத்தா பாட்டி நம்ம அப்பா அம்மாலாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பாவக்காய், சுண்டக்காய், சுண்டை வத்தல், வேப்ப இலைகளை வந்து சாப்பிட்றது, வேப்பங்குச்சியில் பல்லு விளக்குறது, இந்த மாதிரி கசப்பான உணவுகளை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நம்ம உணவு வகைகளில் கசப்பு என்பதே இல்லை. இதனால தாங்க நம்ம உடம்புல ஃபேட் வர்றதுக்கு காரணம், எண்ணற்ற நோய்கள் வர்றதுக்கு காரணம் இதுதாங்க. அதனால கர்னல் சித்து எப்படி இதை அவரோட ஒய்ஃபுக்கு வந்து கொடுத்து குணப்படுத்தினாரோ, நம்மளும் இது கசப்புன்னு தெரிஞ்சே இந்த டீயை நம்ம குடித்தோம் அப்படின்னா நமக்கு உடல்ல வரப்போகிற நோயை தடுக்கவும் வந்த நோயை தீர்க்கவும் இந்த வேப்பிலை டீ உங்களுக்கு உதவுங்க. ரெண்டுங்க, சர்க்கரை நோய்க்கு ஆகச்சிறந்த மருந்துங்க இந்த டீ. மூணுங்க, சில பேர் டீ குடிக்கணும்னு இருப்பாங்க. சில பேர்கள் வந்து டீ குடித்தா தான் தூக்கம் வரும், டீ குடித்தா தான் பொழுது போகும், டீ குடித்தா தான் பாத்ரூம் வரும், இப்படிலாம் டீக்கு அடிக்ஷன் ஆயிருப்பாங்க. இப்போ இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்லாம் டீ ட்ரெண்டாக தான் இருக்குது. அந்த பால் டீ இந்த டீலாம் குடிக்கிறத விட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் போட்டு குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு டீ குடித்த மாதிரி இருக்கும், அதே சமயத்தில் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறது மாதிரியும் இருக்கும்.
இறுதியாக உங்களோட பொன்னான நேரத்தை எங்களுடன் செலவழித்ததுக்கு மிக்க நன்றி. இது மட்டும் இல்லாமல் நம்ம வேப்பிலை பொடி எப்படி தயார் பண்ணணும் அப்படின்ற காணொலியை முன்னாடியே வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் செக்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வேப்ப இலை பொடிகளை வச்சு நம்ம எப்படி பருப்பொடி தயாரிக்கலாம் அப்படின்ற காணொலியை இனி எடுத்து நான் பதிவு பண்ணுவேன். அதோட லிங்க்கையும் இந்த கமெண்ட் செக்ஷன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் உங்களுக்கு லிங்கை பதிவு பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.